பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஸ்ரீராம் அப்படியே குட்டி வீடியோ கொடுக்குற ரெண்டும் பார்த்தீங்கன்னா அழகா படுத்துட்டு இருக்குது. எத்தனை நாள் குட்டின்னு கேட்போம். ஸ்ரீராம் வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஏன் கொஞ்ச நாளா நாய்க்குட்டி அதிகமாக கொண்டு வரல?
இல்லை இல்லை, கடையிலே மூவாயிரம்.
கடையிலேயே முடிஞ்சிருதா? ஓகே ஓகே. நம்ம பெட் ஷாப் எங்க இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
நம்ம முதலிப்பாளையம் தாண்டி பெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கு.
ஆ
டைனி அக்வேரியம்னு வச்சுருக்கோம்.
Okay okay. இப்போ நம்ம கிட்ட ரெண்டு பொமேரியன் அழகான பொமேரியன் இருக்கு. இந்த பொமேரியன் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஒரு பேர் இருக்குங்க. ஏ ஒரு பேர் இருக்குண்ணா. மேல் ஃபீமேல் இருக்குது.
ஒரு பேர், அதாவது ஜோடி.
ஆ ஜோடி இருக்குது. இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா மேலு, ஃபீமேல் மூவாயிரத்தி ஐநூறு.
இது ஒரே பேரண்ட்ஸுங்களா?
ஒரே பேரண்ட்.
அப்புறம் எப்படி ஒரே பேரண்ட்ஸ் தனித்தனியா வாங்கிக்கலாம்?
இல்லை, தனியாக வாங்கிக்கலாங்க. தனித்தனியாகவும் அரேஞ்ச் பண்ணி தந்தேன்
ஓ, தனித்தனியா எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி தந்தேன்.
சரி. ஆ ரேட்
ஒரே தே ஒரே பேராகவும் கொடுக்கறது இல்லைங்கண்ணா, வேறு வேறு பேராகவும் வாங்கி தரேங்க.
ஆ என்ன ரேட் வருங்க?
மேல் வந்து நாலாயிரத்தி ஐநூறு, ஃபீமேல் வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ சரி. இந்த மாதிரி குட்டிகள் அதிக அளவில் கிடைக்குமா நம்மகிட்ட?
கிடைக்கும் கிடைக்குங்கண்ணா, எல்லா குட்டியுமே கிடைக்கும்.
சரி, என்ன என்ன ரேட்ல இருந்து கிடைக்கும் நம்மகிட்ட இந்த மாதிரி குட்டிகள்?
இந்த ஸ்டார்டிங் இதான ப்ரைஸு.
ஆ
இதுக்கு மேலே நம்ம நிறைய ப்ரைஸ் பண்ணிட்டு தரோம்.
நிறைய வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி.